ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஒருமுறை காஞ்சி மகா பெரியவரை தரிசிக்க வைணவர்கள் சிலர் காஞ்சி மடத்திற்கு வந்தனர். அவர்களில் ஒருவர் மட்டும் வெறித்து பார்த்தபடி முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லாமல் இருந்தார். சுவாமி, இவருக்கு என்ன நடந்தது என தெரியவில்லை. எத்தனையோ வைத்தியம் பார்த்தும் குணமாகவில்லை. ஆழ்வார்கள் பாடிய திவ்ய தேசங்களை தரிசித்தால் குணம் உண்டாகும் என குணசீலம், சோளிங்கர் கோவில்களுக்கு சென்றோம். இவருக்கு ஏதாவது செய்யுங்களேன் என்றனர். நீங்கள் அனைவரும் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுங்கள் என்றார் காஞ்சி மகா பெரியவர். அனைவரும் ஒருமித்த குரலில் சொல்லத் தொடங்கினர். கடைசியில் மகா பெரியவர் குறிப்பிட்ட நபருக்கு துளசி தீர்த்தம் கொடுத்தார். அங்கிருந்த பலசாலியான ஒருவரை அழைத்து பாதிக்கப்பட்டவரின் தலையில் குட்டு வைக்க சொன்னார். அனைவரும் குட்டு வைப்பதை பார்த்து கொண்டிருந்தனர். என்ன ஓர் ஆச்சரியம்! குட்டு விழுந்ததும் சட்டென தலையை தடவினார் பாதிக்கப்பட்டவர். நான் எங்கே இருக்கிறேன், இங்கு எப்படி வந்தேன் என்றார் ஒன்றும் புரியாமல். எல்லாம் சுவாமிகளின் அனுக்கிரகம் என நெகிழ்ந்தனர் வைணவர்கள். விஷ்ணு சகஸ்ர நாமத்தை ஜபிப்பதாலும் நம்பிக்கையுடன் திவ்ய தேசங்களை, அதாவது பெருமாள் கோவில்களை தரிசித்தாலும் கிடைத்த பயன் என்றார் மகா பெரியவர். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம்.